மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வேற இங்கே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வீரா வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவா. இவ வேற எனக்காக காஃபி வந்து கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போயிருக்காளே. இவ்வளோ அன்பா பாசமாலாம் கேட்கவே மாட்டாளே, என்ன பண்ண போறான்னு காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையேங்கிற மாதிரி மாறன் வந்து ரொம்ப பாட்டமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாறன் உட்காந்துருக்கிறத பார்த்தாலே வந்து எனக்கு கொஞ்சம் ஏதோ சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லி ராஜேஷோட அம்மா வந்து யோசிக்கிறாங்க. தெரியலையாத்த, அவன் ரொமான்டிக்காக பார்க்குறானா இல்லை மாறனுக்கும் வீராக்கும் பிரச்சனையா, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும், அதுதான் கண்டுபிடிக்க முடியவே இல்லையேன்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, எங்கள் ரெண்டு பேரையும் வந்து சந்தேகப்படுறீங்களா, சேர்ந்து இருக்கோமா இல்லை தனித்தனியாக இருக்கோன்னு? இந்த சந்தேகத்தை இப்பயே கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்யூன்யமாக இருக்கோங்கிறத நிரூபித்து காட்டிட்டா போச்சுன்னு சொல்லி வீரா வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க காஃபி வேணும்னு கேட்டிங்களே, நான் எங்கம்மா கேட்டேன். இல்லைங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி காஃபி குடிச்சிட்டு போனால் நல்லா இருக்கும்ல. நல்லா தான் இருக்கும், ஆனால் இவ்வளோ நம்பி இந்த காஃபியெல்லாம் குடிக்க முடியுமா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி மாறன் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணி இதை வந்து பார்க்குறாங்க. அத்தை அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியல அத்தை. மாறன் வந்து பேசுகிறதும் வீரா அதுக்கு நெளிஞ்சிக்கிட்டே பேசுகிறதும் இதெல்லாம் தாங்க முடியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வில்லிகளும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க காஃபி குடிங்கங்க, நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், நான் உங்களுக்காக வந்து போட்டு கொடுத்த ஸ்பெஷலான காஃபிங்க. ஸ்பெஷலான காஃபியா? உண்மையிலே எதுவும் இருக்குமோ? இல்லைங்க, அன்பு பாசம் காதல் எல்லாமே வந்து கலந்து கொடுத்துருக்கங்கன்னொன்னே அப்படி சொன்னியாமா, எனக்கு கூட பக்குன்னு போயிடுச்சுங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லிட்டு அந்த காஃபி வந்து குடிக்கலான் இருக்காங்க. ஏங்க சட்டுப்புட்டுன்னு குடிங்கங்க, நமக்கு என்ன வேலையா இல்லை, நிறைய வேலை இருக்குது, சரி குடிப்போம்னு சொல்லிட்டு குடிக்கும்போது இதுதான் என் கையால் குடித்த கடைசி காஃபி. என்னது இதான் கடைசி காஃபியா? என்னம்மா சொல்கிற? இல்லைங்க, உங்கள் ஹெல்த் மேலே எனக்கு ரொம்ப வந்து அக்கறை இருக்குல்ல, இனிமேட்டு சத்து மாவு அது மாதிரி தான் வந்து ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது சத்து மாவா? சரி சரி அதுவும் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு காஃபியை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. சரிம்மா, நமக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, கடையில் வேறு ஸ்டாக்லாம் செக் பண்ணணும், சரி நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லி எந்திரிக்கலான் இருக்கிறப்ப மாறன் ஷோல்டரில் கை வச்சு அமுக்கணுன்னே டப்புன்னு சோஃபாவில் வந்து உட்காடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம கண்மணிக்கு. ஹாலில் இருக்கோன்னு கொஞ்சமாவது வந்து அறிவு இருக்கா இல்லையா, அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக வருது. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்களா இல்லை பிரிஞ்சிருக்காங்களா, இல்லை நம்மளை வெறுப்பேற்றணுன்னே வீரா வந்து செஞ்சிட்ருக்காளா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ராஜேஷோட அம்மாவும் கண்மணியை யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ என்னம்மா உனக்கு வேணுங்கிற மாதிரி செம ரியாக்ஷனாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். இல்லைங்க நம்ம வெளியில் வந்து போனோம், இப்போ வெளியில் தானே போகிறோம், புரிஞ்சிக்காமையே பேசுகிறீங்க. நம்ம வேலைக்கு போகிறதெல்லாம் வெளியில் போகிறது இல்லை, நம்ம டேட்டிங் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற? இல்லைங்க லவ்வர்ஸ்லாம் வந்து போயிட்டு வருவாங்கள்ல, அது மாதிரிங்க நம்ம காலையில் போயிட்டு எந்த வேலையும் பார்க்காம நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக வந்து எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் சுத்தமாக வந்து எல்லா இடத்தையும் வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு மிட் நைட்டில் லேட்டாக வந்தால் போதும், நம்மளை பற்றி இங்கே யோசிக்கிறதுக்கு யார் இருக்கா, என்ன சரியா அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது எல்லாம் எனக்காக இல்லையா, தூரத்துலேருந்து அண்ணி வந்து பார்த்துட்டு இருக்காங்களா, இது தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தால் நம்மளும் வந்து ஆக்டிங்கை தூக்கலாக வந்து நடிச்சிருக்கலாமேங்கிற மாதிரி மாறன் வந்து சூப்பராக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்குங்க போகலாம், நம்ம தனியாக போயினா ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, அதையெல்லாம் சுத்த பொய்ன்னு நம்ம காட்ட வேணாமா, கையை பிடிச்சிக்கங்க, கிட்டக்க வாங்க, நீங்கள் ரொம்ப கூச்சப்படுறீங்க, இதுதான் இந்த மாறன் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கன்னத்தை பிடிச்சி கிள்ளி விளாட்றாங்க அந்த இடத்துல வீரா. ஐயையோ என்ன இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து ரூம்குள்ளே வந்து நடந்துக்கிட்டு இருக்கா. சரி போ அண்ணி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இப்போ ஏதாவது இவனை கூப்பிட்டு வச்சு கேட்டோமா, இவன் வேற இப்படி சொல்லிட்டு போகிறான். ஏய் இவங்க ரெண்டு பேரையும் நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு என்னால் யோசிக்க முடியலையே, இப்படியா இருக்குமோ இல்லை அப்படியா இருக்குமோ தான் சந்தேகமாக இருக்குது. அட விடுங்கத்த, என்னால் கண்டே பிடிக்க முடியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது தூரத்துலேருந்து வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. நீ போய் வண்டி எடு, நான் வந்துடுறேன்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, யோசிங்க யோசிங்க, கடைசி வரைக்கும் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது எப்படி இந்த வீராவோட ஆக்டிங்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க.